கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, கர்த்தர் உங்களுக்காக யாவையும் யாவையும் நல்லா புரிஞ்சுடுங்க, எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138:8 சொல்லியிருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே உம்முடைய கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆண்டவருடைய கையில் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை ஒரு நாள் அவர் நெகிழ விட மாட்டார். உங்களுக்காக பாருங்க, ஒரு ஈசாக்குக்காக கர்த்தர் மோரியா மலையில் யாவையும் செய்து முடித்து ஒரு ஆட்டையே ரெடி பண்ணியிருந்தார்கள். அவங்க கையில் ஒன்றும் இல்லாமல் தானே போனான். முக்கியமான பொருள் பலி பொருள் இல்லையே, சும்மா போனான். ஆனால் மீதியெல்லாம் இருந்து இல்லைன்னு கவலைப்படாதுங்க, உங்களுக்காக கர்த்தர் செய்து முடிப்பார். தாவீது கோலியாத்தை மேற்கொள்ள, ஒரு தாவீதுக்காக மகா பெரிய கோலியாத்தை மேற்கொள்ள 5 கூழாங்கல்ல கொண்டு செய்து முடிச்சார்களா? ஒன்றுமே இல்லைன்னு பார்க்க, எங்கள் வீட்டில் ஒன்றும் இல்லை, ஐயோ நான் சொல்கிறேன், உங்களை கொண்டு பெரிய வெற்றியை கட்டளையிட கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். ஒரு யோசுவாவை கொண்டு கிபியோனில் சூரியன் ஒரு பகல் முழுதும் நின்று பாருங்க. அப்படி ஒரு மனுஷனுடைய சொல் கேட்டு கர்த்தர் செய்தால் உங்களுக்காக, அந்த யோசுவாவுக்காக அந்த ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் உங்க பேரை சொல்லி உங்களுக்காக சொல்றார், இன்று மகா பெரிய ஜெயத்தை நான் கட்டளையிடுவேன், நீ போற பாதை வாய்க்க பண்ணுவேன், எந்த காரியத்துக்கு போற அந்த காரியத்துல கட்டாயம் ஜெயிப்பாய். யோனத்தான் ஒண்ணுமே இல்லாம யுத்தத்துக்கு போறான். 3 லட்சம் பேரை 3000 பேர் மேற்கோள நிற்கி ஏத்து நிற்கிறாங்க. இந்த யோனத்தானோடு நிற்கிறவங்க 2998 பேர் மட்டும். கையில் ஆயுதம் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் சொன்னேன், காசு பணம் ஒன்றுமே இல்லையே, நான் எப்படி வாழ போகிறேன், எப்படி எனக்கு வேலை கிடைக்க போகிறேன், தகுதி இருக்குது, படிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியலையே, இன்டர்வியூவில் எப்படி இருக்குமோ. ஒன்றும் கவலைப்படாதுங்க. ஒரு யோனத்தானை கொண்டு கர்த்தர் மகா பெரிய வெற்றியை கொடுக்க, அங்கே தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது போல நீங்கள் போகிற இன்டர்வியூ அங்கே பார்த்த உடனே அவனுக்கு ஒரு நடுக்கம் வரும், அவங்கள செலக்ட் பண்ணிடுவான். நீங்கள் போகிற காரியத்தில் எல்லாம் வாக்கியம் பண்ணுகிற கர்த்தர் நிச்சயமாய் கர்த்தர் அப்படி உங்கள் காரியத்தை ஜெயமாய் வருவார். பர்த்தலமேயு குருடனுக்காக கர்த்தர் அவனுடைய கண்களை திறந்தார் பாருங்க. அப்படி கேளுங்க, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் இறங்குன்னு கேட்கும்போது கர்த்தர் அப்படி உங்களுக்காக யாவை செய்து முடிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் ஒரு அருமையான வார்த்தை, கர்த்தர் எனக்காக இந்த மகையருக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர். அப்படி அவங்கவுங்க பேரை சொல்லி ஜெபிச்சிருப்பாங்கப்பா, ஜெபிப்பாங்க. அவங்களுக்காக யாவையும் கர்த்தர் அநேக காரியங்களை செய்திருக்கிறீங்க. ஒரு ஆண்டவரே மகா பெரிய காரியத்தை நீர் செய்த கர்த்தர் ஒரு அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்காக அந்த தகப்பனே அந்த அக்னியிலிருந்து வெளியே கொண்டு வந்தீங்களே, அதே போல எங்களுக்காக யாவையும் செய்து முடித்து எல்லாத்தையுமே இன்று விலக்கி காத்துக்கொள்ள நல்ல பிதாவே, ஆமென்.